குற்ற மனசாட்சி. இந்த குற்ற மனசாட்சி வந்து நம்மளை எதுவுமே பண்ண விடாது. அதனால நம்ம வந்து குற்ற மனசாட்சியா இருப்பதற்கு வாய் வேண்டாம். நீங்க குற்ற மனசாட்சியா இருந்து என்ன பண்ண போறீங்க? சரி, மிஸ்டேக்குன்னு ஒண்ணு வந்தாச்சு, இத்தனை நாளும் அதை தொடர்ந்தாச்சு, அதனால எவ்வளோ நஷ்டப்பட்டாச்சு. இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் அதற்கான முயற்சியை மட்டும்தான் நீங்க எடுத்துட்டே இருக்கணும். அதுல வந்து ஒரு டைம் தோற்று போகலாம், ரெண்டு டைம் தோற்று போகலாம், அஞ்சு டைம் கூட நீங்க தோற்று போகலாம். ஆனா நீங்க அதுல இருந்து வெளியே வரணுன்ற ஒரே கான்செப்ட் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், அதற்கான ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் உங்களுக்கு அமைச்சு தராம இருக்கவே மாட்டார். அதற்கான ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் கண்டிப்பா அமைச்சு தருவார். அந்த மாதிரி சூழ்நிலை வரும். ஆனா ஆண்டவர் வந்து அந்த மாதிரி சூழ்நிலையை கொடுக்கும்போது நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். சிலர் வந்து அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட மாட்டாங்க. அந்த சூழ்நிலையை கர்த்தர் கொடுக்கும்போது ஏதாவது ஒரு இழப்பு வரும். ஆனா திரும்ப வந்து அதை திரும்ப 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 புடிச்சு புடிச்சு உட்கார வச்சுக்குவாங்க. ஆண்டவர் கட் பண்ணிட்டே இருப்பாரு, ஆண்டவர் தடுத்துட்டே இருப்பாரு. ஆனா இவங்க வந்து எத்தனை வாய்ப்பு கொடுத்தாலும் அதுல வந்து நிறைய பேர் கரெக்டா இருக்க மாட்டாங்க. அதனால இன்றைக்கு நீங்க ரகசிய பாவங்களிலிருந்து வெளியே வருவதற்கு முதல் முதல் தேவை முதல் தேவை என்னன்னா கர்த்தர் மட்டும்தான் தேவை. ஆண்டவரிடத்துல நீங்க நீங்க வந்து நெருக்கமா போய் நீங்க ஒரு உதவியை கர்த்தரிடத்துல கேளுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவரால முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. அவரால. அதனால நீங்க நான் இதுல இருந்து வெளியவே வரமாட்டேன் அப்படின்ற ஒரு மைண்ட்ல யாராவது ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம். இத்தனை வருஷம் வராத நானா பாஸ்டர் வெளியே வரப்போறேன், நான் வெளியே வரமாட்டேன், எனக்கு அதனுடைய நம்பிக்கை எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா இது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷமா என்ன தொடர்ந்துட்டு இருக்குது, பதினஞ்சு வருஷமா என்ன தொடர்ந்துட்டு இருக்குது. அதனால நான் ஒவ்வொரு டைம் முயற்சி எடுத்து எடுத்து தோற்று போயிருக்கிறேன். எல்லா மீட்டிங் வருவேன், ஜெபம் பண்ணுவேன், திரும்பி. ஆனா நான் நம்புறேன் அப்படி கிடையாது. நீங்க அப்படி அவிசுவாசப்படாதீங்க. ஆண்டவர் வந்து நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். நம்முடைய குணங்களை மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். மோசே வந்து ரொம்ப கோபக்காரனா இருந்தான். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், மோசே போல சாந்த குணம் உள்ளவன் இல்லாத அளவிற்கு கர்த்தர் அவனை மாற்ற முடியுமானால் நம்மையும் கர்த்தராலே மாற்ற முடியும். ஆண்டவரால மாற்ற முடியும். உங்களை வெளியே கொண்டு வர முடியும்.